عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. فضل بسم الله الرحمن الرحيم. قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى. وقال في الآية الأخرى: اليوم تجزى كل نفس بما كسبت لا ظلم اليوم إن الله سريع الحساب. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: سيأتي على الزمان في أمتي يحبون الخمسا وينسون خمسا، يحبون الدنيا وينسون الآخرة، يحبون المال وينسون الحساب، يحبون المخلوق وينسون الخالق، يحبون المعصية وينسون التوبة، يحبون القصور وينسون القبور، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் இந்த பூ உலகத்தை ஆளுகின்ற அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத்தன்றால் அண்ணலன் பெருமானார் ரசூலே அக்ரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை தன் வாழ்விலே எடுத்துரைத்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், சித்திகீன்கள், வலிமார்கள், முஹத்திசீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நாளை முன்னின்று முன்னதாக வந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் வர இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் மீதும் ஏனைய சமுதாயத்தின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்று நிலவட்டுமாக என துவா செய்து என்னுடைய சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த பூ உலகத்தை படைத்து உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக நமக்கு கற்றுத்தந்தது மட்டுமல்லாமல் அவருடைய வாழ்வை பின்பற்றக்கூடிய மகத்தான ஒரு வேதத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அருளியுள்ளார். உலகத்திலே வாழுகின்ற பொழுது இந்த சமுதாயம் எந்த சூழ்நிலையிலும் சரிகுதல் ஏற்பட்டு விடக்கூடாது, இறைவனுடைய மாற்றமான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து விடக் கூடாது என்பதற்காக தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உம்மத்திற்கு ஒரு வெகுமதியாக, ஒரு சிறந்த நபியாக அல்லாஹ் தஆலா அனுப்பியதோடு மட்டுமல்லாமல் ஒரு வேதத்தையும் அந்த வேதம் உலகத்திற்கு சவாலாக இருக்கக்கூடிய அல் குர்ஆன் ஷரீஃபை அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்திற்கு கொடுத்திருக்கின்றார். நாமெல்லாம் பாக்கியசாலிகள். நமக்கு முன்னால் வந்த எத்தனையோ நபிமார்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கெல்லாம் வேதங்கள் கொடுக்கப்பட்டது. அந்த வேதங்கள் எல்லாம் குறிப்பிட்ட காலங்கள் குறிப்பிட்ட வருடங்களோடு அல்லாஹு தஆலா அதை என்ன செய்து விட்டான், நிறுத்திவிட்டான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த மார்க்கமும் அவர்களுக்கு கொடுத்த அந்த குர்ஆனும் உலகம் அழிகின்ற வரை, ஏன் உலகத்திலே ஒருவர் இருக்கின்ற வரையும் அதை பின்பற்றக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அதை நாம் எவ்வாறு எடுத்து நடக்கிறோம் என்பதைத்தான் நாம் சற்று சிந்திப்பாக கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், இந்த உம்மத் உலகத்திற்கு எதற்காக வேண்டி அனுப்பப்பட்டதோ, இந்த உம்மத் எதற்காக வேண்டி அனுப்பப்பட்டதோ அந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் மறந்து எதை மறக்கக்கூடாதோ எதை மறக்கக்கூடாதோ அதை தன்னுடைய வாழ்விலே பற்றி பிடித்து உலகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதனுடைய முடிவு மிக மோசமானதாக இருக்கும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு காலம் வரும், ஏத்தி அலல் ஜமான் ஃபி உம்மத்தி, இந்த உம்மத்திற்கு வெகு விரைவிலே வரும் என்பதாக சொன்னார்கள். ஆனால் ஏனோ தெரியவில்லை, அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்றளவும் அது நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லி காட்டுவார்கள், யுஹிப்பூன துன்யா, உலகத்தை பிரியப்படக்கூடியவர்கள், உலகத்தை பிரியப்படக்கூடியவர்கள், வ யன்சௌனல் ஆஹிரா, மறுமையை மறந்து உலகத்திலே வாழுகின்றார்கள். எதை பிரியப்பட வேண்டும்? மறுமை அல்லவா பிரியப்பட வேண்டும். அதை மறந்துவிட்டு உலகத்தை பிரியப்படக்கூடியவராக வாழுகின்றார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவார், குல் மத்தாஉத் துன்யா கலீல், உலகத்திலே கிடைத்த உங்களுக்கு இந்த வசதிகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சூழ்ச்சிகளும் சுகங்களும் கொஞ்ச காலம்தான், ரொம்ப காலம்லாம் கிடையாது. ஏதோ நமக்கு கொடுத்த வயதினுடைய கொஞ்சம் கிஃப்ட் கூடிடுச்சுனாக்க அறுபதை விட்டு தாண்டும், அறுபதை விட்டு தாண்டிடுச்சு அப்படின்னாக்க எழுபதுக்குள்ள முடிஞ்சு போகக்கூடிய இந்த வாழ்விலே இந்த வாழ்விலே உலகத்தை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு மறுமையை நாம் நேசிக்கிறோமா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள், உலகத்தை நேசிக்கின்ற அளவுக்கு பிரியப்படக்கூடிய அளவுக்கு மறுமையை மறந்து வாழுகின்றார்கள். ஏன்? மறுமை என்பது சாதாரண காலங்கள் அல்ல, மறுமையினுடைய வாழ்க்கை உலகத்தினுடைய வாழ்க்கை போன்று அல்ல. இங்கு உள்ள ஒரு நாள், இங்க உள்ள அரை நாள் ஐநூறு ஆண்டுகளை தாண்டக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தாலா மறுமையுடைய நாளை வைத்திருக்கிறார் என்று சொன்னால், நொடி பொழுதிலே வாழக்கூடிய அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியிலே வாழக்கூடிய நம்முடைய வாழ்வாதாரம் மறுமையிலே என்ன போய் செய்வோம் என்பதை நாம் எல்லாம் மறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே தான் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான், உலகத்தினுடைய இன்பத்தை பார்த்து, சொற்பத்தை பார்த்து நீங்கள் என்ன செய்கிறார்கள், நீங்கள் இதை நீங்கள் அனுபவித்து விடார்கள். வல் ஆகிரத்து கைருன் லிமன் இத்தகா, மறுமை இருக்கிறது, அதன் உங்களுக்கு இரையச்சமுடையவருக்கு மிகவும் அது தங்கக்கூடிய ஒரு சுகபோகமான ஒரு இடமாக இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். இரண்டாவது விஷயத்தை சொல்லி காட்டுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யுஹிப்பூனல் மால, பொருளாதாரத்தின் மீது, பொருளாதாரத்தை சம்பாதிப்பதின் மீது பிரிய கொள்கின்றார்கள். ஆனால் அந்த பொருளாதாரம் எப்படி சம்பாதிக்க வேண்டும், எப்படி அதை அனுபவிக்க வேண்டும் என்பதை மறந்து வயன்சௌனல் ஹிசாப், பொருளாதாரத்தை சம்பாதித்த இந்த மனிதர்கள், சேகரித்த இந்த மனிதர்கள், வாழ்வாதாரத்திலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நாம் வயன்சௌனல் ஹிசாப், மறுமையிலே அல்லாஹ் தஆலா அதற்குண்டான கேள்விகளை கேட்பானே, அதற்குண்டான பதில் நாம் என்ன தயாரித்து வைத்திருக்கிறோம் என்பதை மனிதர்கள் மறந்தவர்களாக வாழுகின்றார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், அல் யௌம துஜ்ஸா குல்லு நஃப்ஸின் பிமா கஸபத். அன்றைய தினம், அன்றைய நாளிலே அல்லாஹ் தஆலா மரணத்திற்கு பிறகு அல்லாஹ் தஆலா நீங்கள் எதை சம்பாதித்தீர்களோ, அல் யௌம துஜ்ஸா குல்லு நஃப்ஸின் பிமா கஸபத், எதை சம்பாதித்தீர்களோ அதற்குண்டான கூலிகள் வழங்குகின்ற சமயத்திலே லா ஸுல்முல் யௌம், அங்கே யாருக்கும் அநியாயம் செய்யப்பட மாட்டார், யாருக்கும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. நீங்கள் ஒரு நன்மை செய்திருந்தாலும் அதற்குண்டான கூலிகளை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அதுவே கடுகளவு ஒரு பாவங்கள் செய்திருந்தாலும் அதற்குண்டான தண்டனையை அனுபவிக்காமல் நீங்க என்ன செய்ய முடியாது, அந்த இடத்தை விட்டு நகர முடியாது என்பதை அல்லாஹு தஆலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, இன்னல்லாஹ சரீஉல் ஹிசாப், உங்களுடைய கேள்வி கணக்குகள் மிக தீவிரப்படுத்தப்படும், உங்களுடைய கேள்வி கணக்குகள் மிக தீவிரப்படுத்தப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு நிலைமை கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், மறுமையினுடைய கேள்வி கணக்குகள் எவ்வாறு இருக்கும் என்பதை கேட்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், ஆயிஷாவே, அதற்குண்டான என்ன தயாரிப்போ, அதற்குண்டான எதை சேகரித்துக் கொள்ளணுமோ அவைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்விலை அதிகப்படுத்திக் கொள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். யாரை பார்த்து? பெருமானாருடைய துணைவி ஐஷாவுக்கே அந்த நிலைமை என்று சொன்னால் அவர்களே நன்மையை நீ அதிகமாக சேகரித்துக் கொள், எனவே அங்கு கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு நீ சரியான முறையிலே பதில் சொல்ல வேண்டும் அல்லவா, அதற்குண்டான தயாரிப்புகளை நீ ஆக்கிக்கொள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் சொல்கின்றார்கள் என்று சொன்னால், இன்று நாம் சேகரிக்கக்கூடிய பொருளாதாரம் அந்த எந்த வழியிலே நாம் சேகரிக்கிறோம், அது ஹலாலான முறையிலே வந்ததா, அதற்கு உண்டான ஹலாலான முறையிலே நாம் செலவு செய்கின்றோமா, அதற்கு உண்டான எந்த வழியோ அதிலே நாம் பயன்படுத்துகிறோமா என்பதை ஒவ்வொருத்தரும் நாம் கவனிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். காரணம், வயன்சௌனல் ஹிசாப், மறுமையை மறந்ததின் காரணமாக கேள்வி கணக்கு நம்ம எல்லாம் இல்லை என்பதாக உலகத்திலே நினைத்துக் கொண்டு பொருளாதாரத்தை கண்டபடி எங்கெல்லாம் எப்படியெல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதாக நினைத்துக் கொண்டு சம்பாதிக்கக்கூடிய அம்மக்களுக்கு அதுவே மிகப்பெரிய ஒரு தீங்காக மாறும் என்பதை அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்திலே சொல்லி காட்டுவார். மூன்றாவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், யுஹிப்பூனல் மக்லூக், உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள், உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் மக்லூக், இறைவனால் படைக்கப்பட்ட அந்த பொருளின் மீது, இறைவனால் உண்டாக்கப்பட்ட அந்த பொருள் பொருட்களின் மீது மோகம் கொள்கின்றார்கள். இப்ப பார்க்கக்கூடிய இந்த நவீன காலத்திலே நம்முடைய கண்ணுக்கு தெரியக்கூடிய எத்தனையோ புதிய கருவிகள், அது செல்போன்ல இருந்து ஆரம்பிச்சு கண்டது கரியது எதுவெல்லாம் புதுசாக உண்டாக்கப்படுகிறதோ இவையெல்லாம் மனிதன் உண்டாக்கினாலும் அதனுக்கு மூல கருத்தாக இருக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் ரப்பு. மஹ்லூக் எதை பிரிய எதை உண்டாக்கியதோ அதை இந்த மனிதன் பிரியப்படுகிறான். யுஹிப்பூனல் மக்லூக், படைக்கப்பட்ட பொருட்கள் மீது ஆசை கொள்ளக்கூடிய மனிதன் யாரை மறந்து விடுகிறான் என்று சொன்னால் வயன்சௌனல் ஹாலிக், படைத்த இறைவனையே மனிதன் என்ன செய்கின்றான், மறந்து விட்டு உலகத்திலே வாழுகின்றான். நம்முடைய வாழ்க்கை இதோடு முடிந்துவிடப் போகிறதா? நம்முடைய வாழ்க்கை இதோடு நின்றுவிடப் போகிறதா? எதற்கு பின்னால்தான் ஒரு புதுமையான வாழ்க்கை, ஒரு புதிதான வாழ்க்கை நாம் ஆரம்பிக்க போகிறோம். ஆனால் அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நாம் எதை தயார்படுத்தி வைத்திருக்கிறோம், அதற்காக வேண்டி என்ன முயற்சிகள் செய்திருக்கிறோம் என்பதை ஒவ்வொருத்தரும் யோசிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி வந்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ், கியாமத் நாள் எப்பொழுது வரும், கியாமத் நாள் எப்பொழுது வரும் என்பதாக கேட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அதற்குண்டான தயாரிப்புகளை நீ தயாரித்து வைத்திருக்கிறாயா என்று கேட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல, அப்புறம் எதுக்கு கியாமத் நாள் எப்ப வரும் என்பதாக கேட்கிறாய் என்பதாக கேட்கின்ற பொழுது சொல்லுகிறார், யா ரசூலுல்லாஹ், உங்க கூட இருக்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன், அதனாலதான் கேட்டேன் என்பதாக சொல்றார். உங்க கூட இருக்கணும், அதற்காக நான் கேட்கிறேன் என்பதாக அந்த வந்தக்கூடிய அந்த தோழர் சொல்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதற்குண்டான முன் தயாரிப்புகளை, அதற்குண்டான முன் ஏற்பாடுகளை நீ உன்னுடைய வாழ்க்கைக்கு சேகரித்துக் கொள். ஏனென்று சொன்னால் மறுமையிலே யாரும் உனக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் வரமாட்டார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். மறுமையினுடைய நிலைமைகளெல்லாம் நீங்கள் நினைத்து பார்த்தால், மறுமையுடைய நிலைமைகள் எல்லாம் எடுத்து பார்த்தால் மிக மோசமான ஒரு அவல நிலையாக இருக்கும். சொல்லப்படுகிறது, மஹ்ஷர் மைதானத்திலே இந்த உம்மத்துகள் எல்லாம் ஒன்று கூடி நிற்கக்கூடிய அந்த நிருக்கத்தியான அந்த நேரத்திலே யாருடைய உதவியும் நமக்கு கிடைக்காது. ஒமா நஸ்ருன் இல்லா பில்லா, அல்லாஹ்வுடைய உதவியை தவிர யாருடைய உதவியை நாம் எதிர்பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை நாம் நிற்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வாதாரத்திலே பங்கீடு கொடுத்த நம்முடைய சகோதரர், நம்முடைய வாழ்க்கையை உண்டாக்கிய நம்முடைய பெற்றோர்கள், நமக்கு அனுதினமும் சுகம் கொடுத்த நம்முடைய மனைவி, நம்மளுடைய சந்தோஷத்தை மகிழ்ச்சியாக ஆக்கிய நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் நம்மோடு ஒன்றாக அந்த மனுஷரில் நிற்கின்ற சமயத்திலே இந்த மனிதர் தன்னுடைய பெற்றோரை கூட பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருடைய தலை என்ன செய்யாது, உயராது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். காரணம், வெட்கத்தினால், தன்னுடைய நிலைமை என்னாகும் என்ற அந்த அச்ச உணர்வினால் பக்கத்தில் நிற்கக்கூடிய நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய மனைவிமார்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சகோதரர்கள் யாருக்குமே கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அந்த நிலைமை மிக மோசமான ஒரு நிலைமையாக இருக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள் என்று சொன்னால், அந்த நிலைமை வருவதற்கு முன்னால், அந்த நிலைமை நமக்கு பெற்றுக் கொள்வதற்கு முன்னால் நாம் அதற்குண்டான தயாரிப்புகளை, அதற்குண்டான முயற்சிகளை, அதற்குண்டான என்ன பலாபலன்களை உலகத்திலே தேடிக்கொள்ள முடியுமோ அவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில அமைத்துக் கொண்டால், சேகரித்துக் கொண்டால் நம்முடைய மறுமையுடைய வாழ்வுக்கு அது லேசானதாக இருக்கும் என்பதே எந்தவித சந்தேகமும் கிடையாது. சொல்லப்படுகிறது, நாளைக்கு மறுமையிலே நாளைக்கு மறுமையிலே ஒரு மனிதர் தொண்ணூத்தி ஒன்பது நன்மைகளை வைத்து தொண்ணூத்தி ஒன்பது நன்மைகளை வைத்து சொர்க்கத்திற்காக வேண்டி போக முற்படுவார். அல்லாஹ் சொல்வான், நூறு இருந்தால் உள்ளே நுழைந்து கொள், இல்லை வெளியே நில் என்பதாக. அந்த மனிதன் திக்கற்றவனாக, யாருடைய உதவியும் இல்லாத ஒரு அனாதையாக நிற்கின்ற அந்த நேரத்திலே ஒரே ஒரு மனிதன், சப்பானியான ஒரு மனிதன் வருவான். கேட்பான் தன்னுடைய சகோதரத்திலே, எதற்காக நீங்கள் நிற்கிறாய், சொர்க்கத்துக்குள் நுழைய முடியவில்லையா என்பதாக கேட்கின்ற பொழுது அந்த மனிதனை பார்த்து சொல்வான் அந்த மனிதனை பார்த்து சொல்வான், தொண்ணூத்தி ஒன்பது நன்மைகள் இருக்கிறது, ஒன்று இருந்தால் நான் சொர்க்கத்துக்குள் நுழைந்து விடுவேன். ஆனால் அந்த ஒரு நன்மையின் காரணமாக தடையாக நிற்க நிர்பந்தியாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நான் ஆளாக்கப்பட்டு விட்டேன், யாரும் எனக்கு உதவி செய்யவில்லை என்பதாக சொல்லுகின்ற அந்த நேரத்திலே அந்த சப்பானியான மனிதன் சொல்லுவான், என்னிடத்திலே ஒரே ஒரு நன்மை இருக்கிறது, நான் ஒன்னு தொண்ணூத்தி ஒன்பது நன்மைகளை சேர வேண்டும், இங்கு யாரும் எனக்கு கொடுக்க மாட்டார்கள், எனவே நான் சொர்க்கத்திற்கு போவதற்கு முன்னால் நீனாவது அந்த சொர்க்கத்தினுடைய ருசியை சுவைத்துக் கொள் என்பதாக அந்த ஒரு நன்மை எடுத்து அந்த மனிதருக்கு கொடுப்பார். கிடைத்த மாத்திரத்திலே சந்தோஷத்துடைய மிகுதியால் குதித்து தள்ளாடி சொர்க்கத்துக்குள் நுழைகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா மலக்குகளை சொல்லி சொல்வார், நிறுத்துங்கள் நான் அந்த மனிதரை, சொர்க்கத்தில் நுழைவதற்கு முன்னால் கேட்பான், தொண்ணூத்தி ஒன்பது நன்மைகளை வைத்து அலைந்து கொண்ட இருந்த நீ ஒரு நன்மை உனக்கு யார் கொடுத்தது என்பதாக கேட்கின்ற பொழுது அந்த மனிதன் சொல்லி காட்டுவான், இந்த மனிதன் எனக்கு கொடுத்து உதவினார் என்பதாக சொல்லுகின்ற பொழுது அல்லாஹு தாலா அந்த மனிதனை போய் நீ அழைத்து வா என்பதாக சொல்வான். அந்த சப்பானியான மனிதனை அந்த மனிதன் அழைத்து வருவார். இருவரையும் நிற்க வைத்து கேட்பார், அந்த ஒரு நன்மை இவருக்கு கொடுக்கிறதுக்கு காரணம் என்ன என்பதாக கேட்கின்ற பொழுது அந்த சப்பானியான மனிதர் சொல்வான், யா அல்லாஹ், உலகத்திலேதான் உன்னுடைய கட்டளையும் உன்னுடைய வழிமுறைகளை பின்பற்றுவதற்கு நான் என்ன செய்து விட்டேன், மாற்றம் செய்து விட்டேன். இங்கேயாவது உனக்கு பிடித்தமான ஒரு செயலை செய்ய வேண்டும் என்பதற்காக என்னிடத்தில் இருந்த அந்த நன்மையை அவரிடம் கொடுத்தேன் என்பதாக சொல்லுகின்ற பொழுது அல்லாஹு தாலா சந்தோஷ மிகுதியால் ஆனந்தத்தால் சொல்லுவான், உனக்கே இவ்வளவு இரக்க குணம் இருக்கின்ற பொழுது உன்னை விட உன்னை விட அதிக இரக்க குணம் எனக்கு இருக்கிறது, எனவே இருவரும் நீங்கள் சொர்க்கத்துக்குள் நுழைந்து கொள் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலை எல்லாருக்கும் கிடைத்து வரும் என்பதாக நப்பாசை கொள்ளக்கூடாது. அதற்குண்டான நன்மைகளை, அதற்குண்டான தேடல்களை, அதற்குண்டான வழிமுறைகளை, அதற்குண்டான சந்தர்ப்பங்களை நாம் பெற்றுக்கொண்டு நன்மைகளை அதிகமாக சேகரிக்க வேண்டும், நன்மைகளை அதிகமாக கொள்ளடிக்க கொள்ளடிக்க வேண்டும். இன்னைக்கு எந்த அளவுக்கு போய்விட்டது என்று சொன்னால் நன்மையான காரியங்களை விட இன்னைக்கு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளாக்கப்பட்டும். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், மக்களுக்குள் மீது பிரியக்கூடிய மனிதன் காலிக்கு மறந்தவராக உலகத்திலே வாழுகின்றார் என்பதாக நான்காவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். யுஹிப்பூனல் அல் மஅசியா, பாவங்களின் மீது மனிதன் ஆசை கொள்கின்றான். பாவம் செய்வதன் மீது மனிதன் என்ன செய்கின்றான்? ஆசை கொள்கின்றான். ஆனால் வயன்சௌனல் அத்தௌபா, பாவத்திற்குண்டான பரிகாரம் செய்யணுமே, பாவத்திற்குண்டான பரிகாரம் இறைவனுக்கு கேட்கணுமே, அதை மனிதன் மறந்து விடுகின்றான். ஆனால் பாவத்தின் மீது எல்லையற்ற இன்பம் உடையவனாக, பாவத்தின் மீது தேர்தல் உடையவனாக, பாவத்தை அணுகாலம் செய்யக்கூடிய மனிதராக உலகத்திலே என்ன செய்கின்றான்? சுற்றி வருகின்றான். ஆனால் தௌபா செய்வதற்கு அவனுக்கு அவகாசம் கிடைப்பது கிடையாது. தௌபா செய்வதற்கு உண்டான நேரங்களோ சந்தர்ப்பங்களோ அவனுக்கு கிடைக்காமல் உலகத்திலே என்ன செய்கின்றான்? பாவங்கள் செய்கின்றான். அருமையான பெரியோர்களே, சகோதரிகளே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகத்திலே ஒரு முதலாளிக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதன் ஏதாவது ஒரு தவறுகளை இழைத்து விட்டால் எவ்வளவு பெரிய தண்டனைக்கும், எவ்வளவு பெரிய கடுமையான சொல்லிற்கும், எவ்வளவு பெரிய கடுமையான தண்டனைக்கு ஆளாகக்கூடிய உலக நியதியிலே அல்லாஹ்வுக்கு ஒருத்தன் மாற்றம் செய்கின்றான், பாவமான காரியங்கள் செய்கின்றான் என்று சொன்னால் மறுமையில் அவனுடைய நிலைமை என்னவாக இருக்கும் என்பதை என்றாவது ஒரு நாள் தனிமையில் உட்கார்ந்து நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனால் அல்லாஹு தாலா உலகத்தை சும்மா அப்படி லேசா படைத்துட்டு இருப்பது போல் இது, அதுக்கப்புறம் வந்துவிடு என்பதாக அல்லாஹு தாலா படைக்கவில்லை. இதற்கெல்லாம் ஒரு காரணங்களும் காரியங்களும் அல்லாஹு தாலா கொடுத்து படைத்திருக்கிறான். எனவே உலக வாழ்க்கையிலே இவைகளை எல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? தவிர்ந்து கொள்ள வேண்டும். யுஹிப்புனல் மஅசியா, பாவத்தின் மீது ஆசை கொள்ளக்கூடிய மனிதன், வயன்சௌனல் தௌபா, தௌபா செய்ய மறந்து விடுகின்றான். ஆனால் அல்லாஹ் தஆலா தௌபாவுடைய வாசலை எதுவரைக்கு வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அவனுடைய சக்ராத்தினுடைய நிலைமையிலே லம் யுகர்ரஸ், அதாவது ஒரு சத்தம் வரும், மௌத்தினுடைய கடைசி சூழ்நிலை ஒரு சத்தம் வரும். அந்த சத்தம் வரக்கூடிய நேரத்திற்கு முன்பதாக அவருடைய தௌபா மன்னிக்கப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் தஆலா இருக்கிறார் என்று சொன்னால், செய்த பாவத்திற்கு என்னைக்காவது ஒரு நாள் மனம் வருந்தி இறைவனத்திலே நாம் தௌபா செய்திருக்கின்றோமா? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், வஹுவல்லதி யக்பலு தௌபத அன் இபாதிஹி வ யஃபு அன் ஸய்யிஆத். ஒரு மனிதன் என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு விட்டால், பாவத்திற்குண்டான பரிகாரங்களை என்னிடம் கேட்டுவிட்டால் நான் அவனுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கிறேன். அந்த அடியான் கேட்ட அந்த அழுகையும் அவனுடைய துவாவும் அவனுடைய கர்ச்சனையும் அவனுடைய தனிமையில் இருந்தக்கூடிய புலம்பல் அழுகையும் என்னை என்ன செய்கிறது, என் உள்ளத்தை தடி என் உள்ளத்தை தாக்குகின்றது. எனவே அவன் செய்யக்கூடிய தௌபாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். வயஃபு அன் ஸய்யிஆத்தி, அவன் எவ்வளவு பாவங்கள் செய்கின்றாலும் அந்த பாவத்தை நான் அழித்து விடுகிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். உலகத்துல ஒரு விஷயத்தை ஏதாவது தவறான வார்த்தைகளை எழுதிவிட்டு அதை நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னாக்க எப்படி வேணாலும் என்ன செய்யலாம், எடுத்துடலாம். உதாரணமாக செல்போன்ல ஒரு தவறான வார்த்தையை விட்டுட்டோம், டெலிட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அதற்குன்னு ஒரு ஆப் இருக்கு, இதுக்கு முன்னால் அவன் என்ன செய்தாங்கிறது கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு. ஆனா அங்கே அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், வயஃபு அன் ஸய்யிஆத்தி, உன்னுடைய பாவத்தில் எல்லாம் நான் மன்னித்து விடுகிறேன், உன்னுடைய பாவத்தை எல்லாம் நான் என்ன செய்கிறேன், மன்னித்து விடுகிறேன் என்பதாக சொல்லி காட்டி வயஅலமு மா தஃஅலூன். ஆனால் அப்படி நாம் மனவிருந்தி மனத்தினுடைய ஓர்மையோடு அல்லாஹ்வுக்கு பயந்து நாம் தௌபா செய்து விட்டோம் என்று சொன்னால் வயஅலமு மா தஃஅலூன், அதற்கு பின்னால் திரும்பி பாவங்கள் செய்யக்கூடாது. நீ என்ன செய்கிறாய் என்பதை அல்லாஹ் தஆலா கவனிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவான். ஐந்தாவது விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், யுஹிப்பூனல் அல் குசூர். உலகத்திலே மாடான மாளிகைகள், பங்களாக்கள் விலை உயர்ந்ததை கட்ட வேண்டும். அதாவது ஒரு மனிதன் கட்டக்கூடிய கட்டடத்தை விட என்னுடைய கட்டணம் ஒரு ஜான் மேலே இருக்க வேண்டும் என்பதாக ஆசைப்படக்கூடிய மனிதன், அதன் மீது மோகத்திலே உலகத்திலே வாழக்கூடிய மனிதன் அதை பிரியப்படுகின்றான். மாறான மாளிகைகள் கட்ட வேண்டும், யாரும் கட்டிடாத அளவுக்கு, யாரும் வாழ்ந்திடாத அளவிற்கு, யாரும் பார்த்திடாத அளவுக்கு உண்டாக்க வேண்டும் என்பதாக நினைத்து அந்த கட்டடத்தை அவன் கட்டக்கூடி அதை அவன் பிரியப்படக்கூடிய மனிதனாக இருக்கிறான். ஆனால் வயன்சௌனல் அல் குபூர், வயன்சௌனல் அல் குபூர், தனக்கான ஒரு வீடு இருக்கிற அல்லவா கபரு, தனக்கான ஒரு வீடு இருக்கிறவா கபூர், அந்த கபரை உலகத்தை மறந்தவனாக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எவ்வளவு பெரிய உயர்ந்த கட்டடத்தில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய மாறான மாளிகையுடைய உயர கோபுரத்திலே இருந்தாலும், நமக்கான ஒரு வீடு, தனிமையின் வீடு, யாரும் அங்கு இருக்க மாட்டார்கள். அந்த இடத்திலே நமக்காக வேண்டி ஒதுக்கப்பட்ட அந்த குபூர் என்று சொல்லக்கூடிய சின்ன ஒரு ஐந்து ஆறு அடி உள்ள அளவுக்கு இருக்கக்கூடிய அதுதான் நமக்கு நிரந்தரமான வீடு. எனவே அதை நீங்கள் மறந்து விடக் கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே உலகத்திலே வாழக்கூடிய நாம் உலகத்திலே வாழக்கூடிய நாம் ஐந்தை பிரியப்படுகிறோம், ஐந்தை பிரியப்படுகிறோம். அந்த ஐந்தும் நமக்கு ஆபத்தானவை. எதை மறந்து இருக்கிறோமோ அந்த ஐந்து நாள் நம்முடைய வாழ்வாதாரத்திலே உயர்த்தக்கூடியவை, நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு சிறந்தவை, உலகத்திலும் சரி மறு உலகத்திலும் சரி. எனவே உலகத்திலே வாழக்கூடிய நாம் எதை பிரியப்பட வேண்டுமோ, எதன் மீது மோகம் கொள்ள வேண்டுமோ, எதன் மீது ஆசைப்பட வேண்டுமோ அவைகளை எல்லாம் நாம் ஆசைப்பட்டு எதை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டுமோ, எதை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டுமோ அப்படிப்பட்ட விஷயங்களை விட்டு நாம் தவிர்ந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.